வணக்கம், welcome to Kathaithirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, பொன்னோவியம் கதையின் இரண்டாவது பகுதி. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். சுஜாதாவை வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு திவாகர் வீட்டிற்கு வந்தபோது மணி 8 தாண்டி இருந்தது. சத்தியமூர்த்திக்கு முகம் சரியாகவே இல்லை. டீ போடட்டுமா திவா? வேண்டாப்பா, கொஞ்ச நேரம் போகட்டும், சாப்பாடே சாப்பிடலாம். தோசை மாவு இருக்குல்ல, நான் ஊத்துறேன், நீங்க இருங்க. எழுந்தவனை கைப்பிடித்து அமர வைத்தார். அதெல்லாம் வேண்டாம், நானே சாதம் வடிச்சு ரசம் வச்சுட்டேன். சாப்பிட உட்காரும்போது அப்பளம் வறுத்துட்டா போதும். நீங்க ஏன்பா கஷ்டப்படுறீங்க, நான் வந்து பாத்துக்க மாட்டேனா? உனக்கு ஸ்கூல் 4 மணிக்கே முடிஞ்சிடுச்சுல்ல, ஏன் இவ்வளவு நேரம்? அவர் இயல்பாகத்தான் விசாரித்தார். சட்டென்ற ஒரு தர்ம சங்கடமும் திவாகருக்கு உண்டாகி போனது. சுஜாவின் அம்மாவிற்கு அழைத்து சொல்ல வேண்டும் என்று தோன்றிய தனக்கு ஏன் தன் வீட்டில் சொல்ல வேண்டும் என்று தோன்றாமல் போய்விட்டது? பெற்றவர்களின் அன்பையும் அக்கறையும் அலட்சியம் செய்வது எவ்வளவு தவறென்ற ஞானோதயம் வெகு தாமதமாக தோன்ற பதில் சொல்ல குரலே ஒத்துழைக்கவில்லை. இல்லப்பா, சுஜாவுக்கு இன்னைக்கு செட் எக்ஸாம் இருந்ததுன்னு சொல்லியிருந்தேன் இல்ல? சென்டர் கொஞ்சம் தள்ளி இருந்தது, மழையும் வரவே நான் போய் அழைச்சிட்டு வர வேண்டியதாகிடுச்சு. ஏனோ வழக்கமான ஆணித்தரமான குரல் வரவில்லை. சத்தியமூர்த்தி எதுவுமே பதில் சொல்லவில்லை என்றாலும் பவித்ரா மட்டும் அண்ணனை ஒரு மாதிரியாக நிமிர்ந்து பார்த்தாள். நீ இந்த சேவையெல்லாம் இந்த 4 வருஷமா செய்துட்டு இருக்கேன்னு தான் எல்லாருக்கும் தெரியுமே திவாண்ணா. ஆனா ஒரு வார்த்தை கால் பண்ணி சொல்லி இருந்திருக்கலாம். எப்பவும் ஸ்கூல் முடிஞ்சு 5 மணிக்கு வந்துடுற பையன் 7 மணிக்கு மேலாகியும் வரலைன்னு அப்பா தான் துடிச்சு போயிட்டார். அதுவும் மழை வேற அடிச்சு கட்டுது. சரி, நீ அண்ணி வீட்டுக்கு போயிருப்பேன்னு நான் சொல்ல, எங்க போயிருந்தாலும் நீ கால் பண்ணி சொல்வேன்னு அப்பா ரொம்பவே நம்பிட்டு அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணார். அந்த ஆன்ட்டியை எடுத்துட்டு நீ இப்பதான் கால் பண்ணி பேசினதா சொன்னதும் அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பவித்ரா மூச்சு விடாமல் சொல்லிவிட்டு திவாகரை பார்க்க வெகுவாய் குற்ற உணர்வுக்கு ஆட்பட்டு போனான். இதற்கும் சத்தியமூர்த்தி மகனிடம் கோபித்து ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. வார்த்தைகளில் வெளிப்படுத்த முடியாத வலியை அவர் மௌனத்தில் கடத்தி கொண்டிருந்தார்.
மகனுக்கும் மகளுக்கும் அவரே சாப்பாடு போட்டு முட்டை வறுத்து கொண்டு வந்து வைத்தார். நிமிர்ந்து முகம் பார்த்தால் எதுவும் பேச வேண்டி வருமோ என்பது போல் அவர் மகனை பார்க்காமல் சாப்பிட்டு முடித்துவிட்டு அலைபேசியை எடுத்துக்கொண்டு வாசலில் வந்து அமர்ந்து கொண்டார். நித்யாவுக்கு அழைத்து சற்று நேரம் பேசிக் கொண்டிருந்து விட்டு சிற்றவுற்றிலேயே ஈசி சேரில் கண்களை மூடி படுத்துக்கொள்ள பக்கத்தில் வந்து அமர்ந்து கொண்டான் திவாகர். அவன் அமர்ந்திருக்கும் அரவம் அறிந்ததும் கண்களை திறக்காமல் அப்படியே அமர்ந்திருந்தார். அப்பா, என் மேல கோபமா என்றான் மென்மையான குரலில். பதிலே இல்லை. பொண்ணை காணாம அவங்க ரொம்பவே பயப்படுவாங்கன்னு தாம்பா அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன். மற்றபடி உங்களுடைய அன்பையோ அக்கறையோ அலட்சியம் பண்ணணுங்கிற எந்த நோக்கமும் இல்லை. மெல்ல அவருடைய உள்ளங்கையை பற்றி கொண்டான். நீ அலட்சியம் செய்ததா நான் நினைக்கல திவாகர். ஆனா உனக்கு இந்த தந்தை அன்பு அவ்வளவு முக்கியமானதா இல்லாம போயிடுச்சோன்னு ரொம்ப வருத்தமா இருந்தது என்று அவர் வருத்தமாய் சொல்லவும் தூக்கி வாரி போட அவரை பார்த்தான். அப்பா, யோசிச்சு பார், ஆணுக்கும் பெண்ணுக்கும் சமமான முக்கியத்துவம் தரணும்னு இந்த சமூகத்துல கழுத்து நரம்பு புடைக்க சொல்லிட்டே இருந்தாலும் கண்ணீரோ தனிமையோ அன்போ அக்கறையோ பெண்ணுக்கு கிடைக்கிற அங்கீகாரம் ஆணுக்கு இல்ல. ஏன் சுஜாவை காணாம அவங்க அம்மா தவிப்பாங்கன்னு தோணுன உனக்கு நீயும் வரவேண்டிய நேரத்துக்கு வர தவறினா உன்னுடைய தகப்பனும் தவிப்பான்னு தோணல பார். வழி நெடுக 1000 டிராஃபிக், இதுல எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு யாருக்கும் யாரும் உத்தரவாதம் தர முடியாத காலம். இதுல நீ வர தாமதமானா இந்த வயசான காலத்துல எனக்கு பதறுதுதான். அதுவும் நீ அவங்க கிட்ட கூப்பிட்டு சொன்னதா சொன்னதை கேட்டபோது ரொம்பவே வருத்தமா இருந்ததுப்பா என்றவரை பார்த்து தலையில் கை வைத்து கொண்டான். இது போன்ற கோணத்தை அவன் சத்தியமாய் சிந்திக்கவே இல்லை. இப்படியெல்லாம் நான் யோசிப்பேன்னு கூட நினைச்சீங்களாப்பா? ஆன்டி முதல் முறையாக அவரை நாம சந்திக்கும் போது அவங்க இருந்த மனநிலை எல்லாத்தையும் நீங்க மறந்திருக்க மாட்டீங்கன்னு நான் நம்புறேன். அவங்களுக்கு சுஜாவை தவிர யாருமே இல்லை. கைம்பெண்ணும் கூட. அவங்களுடைய வாழ்க்கையே அவங்க பெண்ணைத்தான் சார்ந்திருக்கு. சற்று நேரம் சத்தியமூர்த்தி எதுவுமே பேசவில்லை. இதத்தான் திவா நானும் சொல்றேன். பெண்ணின் நிலைக்கும் கண்ணீருக்கும் பரிதவிப்புக்கும் பாசத்துக்கும் இருக்கிற அங்கீகாரம் ஆணுக்கு இல்லை. நானும் மனைவியை இழந்தவன்தான். இன்னும் சொல்லப்போனா 1க்கு 2 பெண்கள், உன்னையும் சேர்த்து 3 பேரை கரை சேர்க்கணுங்கிற கவலையும் பயமும் எனக்கு எவ்வளவு இருந்திருக்கும். உன் அம்மா இருந்த வரைக்கும் துரும்பையும் கிள்ளி போட பழகாதவன். தத்தி தத்தி அத்தனையும் கத்துக்கிட்டு இந்த குடும்பத்தை வீழாம பாதுகாக்க எவ்வளவு தவிச்சிருப்பேன்.
ஆனா அந்த தவிப்பும் என் கவலையும் மற்றவங்களுக்கு போய் சேரலைனாலும் பரவாயில்ல, ஆனா அது உனக்கே புரியலைங்கிறப்போ என்ன சொல்ல முடியும்? பெண்களுடைய தவிப்புக்கு மட்டுமில்ல, ஆணுடைய தவிப்பு விலை மதிப்பே இல்லாதது. உள்ளே போய்விட்டார். திவாகர் செயலற்று போய் நின்றிருந்தான். குளித்து முடித்து கோயிலுக்கு செல்ல தயாராகி காத்திருந்தாள் சரஸ்வதி. காலையில் கல்லூரிக்கு கிளம்பும் போதே சுஜாதாவிடம் சொல்லித்தான் அனுப்பியிருந்தாள், இன்று கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்று. இன்று சுஜாதாவுடைய நட்சத்திர பிறந்த நாள். 25 வயது ஆரம்பமாகிறது. கோயிலுக்கு சென்று மகள் பேரில் அர்ச்சனையை செய்துவிட்டு வர வேண்டும் என்ற சிந்தனையிலேயே உழன்று கொண்டிருந்தவளுக்கு சுஜா வழக்கமாய் வருகின்ற நேரம் தப்பிக் கொண்டிருந்தது எரிச்சலாக இருந்தது. இந்த பொண்ணுக்கு துளி கூட பொறுப்பில்ல. அம்மா ஒருத்தி இங்க நமக்காக காத்திருப்பாள்ங்கிற அக்கறை வேணுமே. முனகிக்கொண்டே போனை எடுத்து மகளுக்கு அழைக்க அதை எடுத்தது என்னவோ பவித்ராதான். மெல்லிய கோபம் எட்டி பார்த்தாலும் அதை காட்டிக்கொள்ளாமல் குரலில் இயல்பை கொண்டு வந்தபடி மென்மையாக நலம் விசாரித்துவிட்டு சுஜா எங்கே என்று கேட்டாள். ஆன்டி, நானும் அண்ணியும் வெளியில வந்திருக்கோம். நெக்ஸ்ட் வீக் அண்ணியோட பிறந்த நாள் வருதில்ல, அதுக்காக ஷாப்பிங் வந்தோம் என்று சொன்ன போதே சரஸ்வதிக்கு உள்ளே எதுவோ உடைந்தது. சரி, போனை சுஜாதா கிட்ட கொடு என்று குரலில் எதையுமே காட்டிக்கொள்ளாமல் சொல்லவும் பல இரைச்சலை கடந்து போன் சுஜாவிடம் சென்று சேர்ந்தது. அம்மா, சத்தியமா காலையில கிளம்பும் போது எனக்கு எந்த ஐடியாவுமே இல்லை. திடீர்னு காலேஜுக்கு இந்த வாண்டு வந்து நிக்குது. என்னன்னு கேட்டா வெளியே போகணும் அண்ணி, கொஞ்சம் கூட வாங்கலேன்னு கூப்பிடுறா. ஏதோ அப்பாவி மாதிரி. இங்க வந்ததும் தான் தெரியுது, மேடம் என்னுடைய பிறந்த நாளுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்காக என்னைய சர்ப்ரைஸா கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு. சுஜாதாவின் குரலில் அத்தனை சந்தோஷம். தன்னுடனான சமயங்களில் இப்படி ஒரு பூரிப்பை மகள் வெளிப்படுத்திய நினைவே இல்லை சரஸ்வதிக்கு. எப்ப வருவ சுஜா? அவள் பேசிய விஷயங்களை என்னவென்று கூட விசாரிக்காமல் அம்மா கடந்து போனதை கூட கவனிக்கின்ற நிலையில் இல்லை சுஜாதா. அம்மா, மாமாவை போய் பார்த்துட்டு தான் வருவேன். அவருக்கு 2 நாளா வறட்டு இருமலா இருக்குன்னு போன்ல சொன்னார். நீ எப்பவும் எனக்கு செய்து தருவியே, பச்சரிசி தேங்காய் ஏலக்காயெல்லாம் போட்டு ஒரு கூழ், அதை செஞ்சு கொடுத்துட்டு தான் வருவேன். நைட்டுக்கு மாமா அடைக்கி ஊற போட்டு இருக்கிறதா சொன்னார். எப்படியும் என்னை பார்த்தா சாப்பிடாம விடமாட்டார். வரும்போது உனக்கும் எடுத்துட்டு வந்துடுறேன். நீ எதுவும் நைட்டுக்கு சமைக்க வேண்டாம்.
மொத்தத்தில் அம்மாவோடு கோயிலுக்கு வருவதாய் சொல்லியிருந்த விஷயம் முழுக்கவே நினைவில் இருந்து தொலைத்திருந்தாள் என்று புரிந்தது. கோயில் என்று வாயெடுக்க போனவள் எதுவுமே சொல்லாமல் இணைப்பை துண்டித்து விட்டாள். மகள் வாழ்க்கையில் தனக்கான இடம் என்ன என்ற கேள்வி பூதாகரமாய் கண் முன்னே வந்து நிற்க, தனிமை இன்னும் பயத்தை நீரூற்றி வளர்க்கும் என்பதாலே அவசரமாக வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியில் வந்தாள். வினை தீர்க்கும் விநாயகர் கோயிலுக்கு வந்து நின்ற நிமிஷம் மனம் லேசாகவும் கனமாகவும் ஒரு சேர உணர்ந்தது. கணவரோடு சேர்ந்து வந்த நாள்கள் எல்லாம் நினைவில் வர மனம் பாரமாகிப் போனது. 1000 உறவுகள் வந்து போனாலும் அந்த அன்புக்கும் அந்யோன்யத்துக்கும் நிகரே இல்லை என்று காலமும் சமீப காலமாக மகளும் உணர்த்தி கொண்டிருக்கிறார்கள். திருமணமாகி 10 ஆண்டுகள் குழந்தை இல்லாமல் ஒருவருக்கு ஒருவர் குழந்தையாக வாழ்ந்த அந்த இனிமையான நாட்களும் சுஜா பிறந்தது முதல் இந்த 25 வருடங்களாய் உணர்ந்த உணர்வுகளையும் எண்ணி தன்னை மறந்து அமர்ந்திருந்தாள். உண்மையில் இந்த நாளை பற்றிய கனவு சில நாட்களாகவே அவளுக்குள் ஓடிக்கொண்டேதான் இருக்கிறது. மகள் கையால் 25 பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும் என்றெல்லாம் திட்டம் போட்டு வைத்திருக்க எல்லாவற்றையும் நேரமில்லை என்று தட்டி கழித்தவள் இன்று ஒரு வார்த்தை சொல்லாமல் பவித்ராவோடு சென்றிருக்கிறாள் என்பது வலித்தது. என்ன பார்வதி, சரஸ்வதி, இப்படி கோயில்ல வந்து தன்னை மறந்து உட்கார்ந்துட்ட? அருகில் குரல், அதுவும் அதிகம் பரிச்சயமான குரல். நிமிர்ந்து பார்த்தவளுக்கு முகம் சந்தோஷத்தில் மலர்ந்து போனது. பொன்னுசாமியோடு மின்சார வாரியத்தில் வேலை பார்த்த கிருஷ்ணனின் மனைவி. அடடா ருக்மணி அண்ணி, எப்படி இருக்கீங்க? கோயில் பிரகாரத்தை தாண்டி அங்கே இருந்த கல் திட்டில் வந்து அமர்ந்து கொண்டார்கள். கோயில்ல உலக பேச்சு பேசக்கூடாதுன்னு சொல்வாங்க. ஆனா என்னைக்கோ பாத்துக்கிற நமக்கு இதை விட்டா வேற வழியும் இல்லை. பேசிக்கிறதுக்கு சரி, நீயும் சுஜாவும் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து போனாதான் என்ன? உரிமையோடு கடிந்து கொண்டிருந்தார். எல்லாம் இருக்கட்டும், சுஜாவுக்கு நிச்சயம் செய்து 4 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. எப்பதான் கல்யாணம், என்னதான் பிரச்சனை? அக்கறையாக விசாரித்தார். என்னவோ அண்ணி, தள்ளிட்டே போகுது. முதல்ல சுஜாவோட படிப்பு முடியட்டும்னு சொன்னாங்க. அப்புறம் மாப்பிள்ளையோட தங்கச்சி கல்யாணம் அது இதுன்னு நாள் ஓடிப்போச்சு. இப்ப பார்த்தா மாப்பிள்ளைக்கு கல்யாண யோகம் கூடி வரல, ஒரு வருஷம் போகட்டும்னு சொல்றாங்க.
சரஸ்வதிக்கு உள்ளுக்குள் பொங்கிக் கொண்டிருந்த ஆற்றாமை வார்த்தைகளில் வெட்டுப்பட்டு வருவது அவளுக்குமே தெரிந்தது. அட கஷ்ட காலமே, அதுக்காக இத்தனை வருஷமா தள்ளி போடுவாங்க? சுஜாவுக்கு வயசாயிட்டே போகுது இல்லையா? நல்லதோ கெட்டதோ காலத்துக்கும் ஒருத்தருக்காக காத்திருக்க முடியாது. வயசை தவற விட்டுட்டு வாழ்க்கைக்கு தவிக்க முடியுமா? அண்ணன் இருந்தாலும் பரவாயில்ல. சரி, பையன் என்ன சொல்றார்? பிரைவேட் ஸ்கூல்ல அக்கவுண்ட் செக்ஷன்ல வேலையா இருக்கார். அது என்னவோ ஹெச்ஆர்னு சுஜா சொல்லுவா. ருக்மணியின் முகத்தில் அவ்வளவு திருப்தி இல்லை. அட, டீச்சர் வேலை பார்த்தா கூட பரவாயில்ல, பொண்ணு காலேஜில் வேலை செய்யறா, பையன் ஸ்கூல்ல வேலை பார்க்கறான்னு சொல்லிக்கலாம். இது என்ன ஹெச்ஆர் டிஆர்ன்னு சொல்லிட்டு இருக்கீங்க? சம்பளம் எல்லாம் பெருசா வராதே. இல்ல அண்ணி, அது ரொம்ப பெரிய ஸ்கூல். சரி, அப்படியே வச்சுக்க. மற்ற இடங்கள்ல தர்றதை விட 1000 2000 கூடுதலா கிடைக்கும். வேற என்ன பெருசா வந்துட போகுது? நம்ம சுஜாவோட இப்பத்த பொசிஷனை நினைச்சு பாரு சரஸ்வதி. நான் உண்மையை சொல்லவா? பொன்னுசாமி அண்ணன் இருந்திருந்தா சுஜாதாவோட தகுதிக்கு இன்னும் பெரிய இடமா கொண்டு வந்து நிறுத்தியிருப்பார். சரஸ்வதியின் உள்ளே எழுப்பியிருந்த மாளிகை மளமளவென சரிந்தது போல் இருந்தது. நிச்சயம் சுஜாவுடைய தகுதிக்கு இன்னும் பெரிய இடம் கிடைக்கும் தான். ஆனால் அந்த பெரிய இடம் திவாகரை போல சிறந்த ஒன்றாக இருக்காது என்று சரஸ்வதியின் மூளை நியாயம் பேசினாலும் அவளுடைய மனம் மூளையை மிரட்டி அமைதி காக்க சொல்லியது. சுஜா இரவு வீடு திரும்பிய போது மணி 8 தொட்டிருந்தது. வந்ததில் இருந்து அந்த வீட்டு பெருமையாக பேசி முடித்த மகளை எதுவும் சொல்லாமல் பார்த்து கொண்டிருந்த சரஸ்வதி கோயிலில் இருந்து கொண்டு வந்திருந்த குங்குமத்தை எடுத்து மகள் நெற்றியில் வைத்து விட்டாள். ஏமா, நாளைக்கு கோயிலுக்கு போயிருக்கலாம் இல்ல? நானும் கூட வந்திருப்பனே. இல்ல சுஜா, நாளைக்கு உனக்கு புதுசா ஏதாவது வேலை வரலாம். அப்பவும் நான் உனக்கு ரெண்டாவது பட்சமா போயிடுவேன். இது என்னுடைய சந்தோஷம். நானும் என் புருஷனும் அவ்வளவு இணக்கமா வாழ்ந்து 10 வருஷம் தவம் இருந்து காத்திருந்து பிறந்த பொண்ணுக்கு இன்னைக்கு 25 வயசு ஆரம்பமாகுது. அதை நான் எனக்கு பிடிச்ச வகையில கொண்டாட ஆசைப்பட்டேன். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான், விடு. சரஸ்வதி விட்டேத்தியாக சொன்னபோது சுஜாதா துடித்து போய் நிமிர்ந்து பார்த்தாள். சட்டென்று ஒரே வார்த்தையில் அவளுக்கு அம்மா இரண்டாம் பட்சம் என்று சொல்லி ஒதுக்கிவிட்டாளே என்று தவிப்பாக இருந்தது. அம்மாவை எப்படி சமாதானம் செய்வது என்றறியாமல் தவிப்போடு நின்றவள் சரஸ்வதியின் கைகளை பற்றி கொண்டாள். அம்மா, அதை பத்தி அப்புறம் பேசலாம், முதல்ல சாப்பிட வாங்க, அட சூடா இருக்கு.
சுஜா கைகளை பற்றி இழுக்க மெல்ல அந்த கைகளை விடுவித்தாள் சரஸ்வதி. நான் அப்பவே உப்மா செஞ்சு சாப்பிட்டுட்டேன் சுஜா, எனக்கு வேண்டாம் என்றபடி அறைக்குள் நுழைந்து கதவடைத்த அம்மா அவளுடைய பார்வைக்கு புதிய ரூபமாய் தெரிந்தாள். ஆனால் அந்த புதிய தோற்றம் சுஜாவின் அடிவயிற்றில் ஒரு பயப்பந்தை உருள வைத்தது என்னவோ நிஜம்தான். சலனங்கள் வருவதும் அது தன் போக்கில் சரியாவதும் இயல்பான நடைமுறைதான். குறைகளையும் வார்த்தைகளையும் குடும்பத்தில் சுமந்து கொண்டே சுற்ற முடியாது. விலகிய வேகத்தில் இணைந்து கொள்ளும் வீரியமிக்க நீர்நிலைகளைப் போலத்தான் குடும்பமும். பிளவின் அடையாளமே தெரியாமல் இணைவின் மூலமும் நடந்தேறிக் கொள்ளும் தனக்குத்தானே. அப்பாவின் முகமுறிவு வருத்தத்தை உண்டாக்கியிருந்தாலும் இனி அவருடைய கோணத்தில் இருந்து யோசிக்க வேண்டும் என்ற உறுதியை செய்து கொண்டிருந்தான் திவா. அது ஒரு வெள்ளிக்கிழமை காலையிலேயே சத்தியமூர்த்தி மருத்துவமனைக்கு கிளம்பிக் கொண்டிருந்தவர் என்றைக்கும் இல்லாமல் திவாகரை துணைக்கு அழைத்தார். இப்படி எப்போதும் அழைப்பது அவர் பழக்கம் இல்லை. அரசு துறையில் பணியில் இருந்தவர். சென்னை அவருக்கு அத்துப்படி. எங்கே செல்வதாக இருந்தாலும் வழக்கமாய் செல்லும் ஆட்டோவை அழைத்து கொண்டு புறப்பட்டு விடுவார். திவா, போன முறை செக்கப்புக்கு போயிருந்தப்பவே டாக்டர் சீக்கிரம் ஆப்ரேஷன் பண்ணிக்கங்க, கண்ணில் புற அதிகமாயிட்டுதுன்னு சொன்னாங்க. இப்ப ஒரு வாரமா கண் எரிச்சல் வேற, கண்ணுல தண்ணியா வேற கொட்டுது என்றார். மூப்பு என்பது நோய்மையின் நுழைவாயில். அப்பா, அவசரம்னா பக்கத்துல ஏதாவது ஹாஸ்பிட்டல்ல பார்க்கலாம் இல்லையா? அங்கேயே போகணுமா? அரசாங்கம் தர்ற சலுகை, இன்னொரு பக்கம் எனக்கு பல வருஷமா அங்க பார்த்தே பழகிடுச்சு. உனக்கு லீவு போட முடியுமாப்பா? அடுத்த வாரம் school annual day plus sports day வருது, அதுக்கு நிறைய அரேஞ்ச்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கு. இந்த வாரம் கண்டிப்பா லீவு போட முடியாதுப்பா. அடுத்த வாரம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. தன்னுடைய சூழலை மென்மையாக சொல்ல மறுப்பு சொல்லாமல் தலையாட்டி கொண்டார். அந்த பகுதியில் இருந்த அவர் வயதொத்த நண்பர் ஒருவரை துணைக்கு அழைத்து கொண்டு செல்வதாக சத்தியமூர்த்தி சொல்லிவிட்டார். பள்ளி கிளம்பி வந்தவனுக்கு வேலை உள்ளிழுத்து கொண்டது. அத்தனை வேலைக்கு நடுவேயும் அப்பாவுக்கு அழைத்து அவர் மருத்துவமனை சென்று சேர்ந்தது குறித்து விசாரித்து கொள்ளவும் தவறவில்லை. பிரின்சிபல் அறையில் இருந்து அழைப்பு வரவும் எழுந்து போனான். ஒரு பெரிய லிஸ்டை எழுதி கையில் திணித்தார். மிஸ்டர் திவாகர், இதெல்லாம் நம்ம ஸ்கூல்ல உடனடியாக மாற்ற வேண்டிய பொருட்கள். ஸ்போர்ட்ஸ் ரூம்ல இருந்து பிரேயர் ஹால் வரைக்கும் எதை எதை எப்படி மாற்றணுங்கிற விபரம் இதுல இருக்கு. ஓகே மேடம் என்றான் லிஸ்டை மேலோட்டமாய் பார்த்தபடி. இந்த முறை நம்ம ஸ்கூலோட வெள்ளி விழா ஆண்டு, அதனாலேயே அரேஞ்ச்மெண்ட்ஸ் அத்தனையும் வெகு சிறப்பாக இருக்கணும்னு சேர்மன் சொல்லியிருக்கார். இந்த முறை நம்ம ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் உடன் இணைந்த கல்லூரிகள் மட்டுமில்லை, வெளியில இருந்து ஆட்கள் விழாவில் கலந்துக்க போறதா சர்க்குலர் வந்திருக்கு.
எல்லாம் சிறப்பா செய்திடலாம் மேடம் என்றான் கைகளை பின்னால் கட்டிக்கொண்டு. நீங்களே நேரடியாக போய் பார்த்து அத்தனை பொருட்களையும் ஆர்டர் போட்டுட்டு வந்துடுங்க. சென்ற முறை மாதிரி மற்றவர்களை அனுப்புறது சரியா வராது, அழுத்தம் திருத்தமாக சொன்னார். தலையசைத்தவன் தனித்தனியாய் தந்திருந்த லிஸ்டுகளை வாங்கி சரிபார்த்து கொண்டு வண்டியை எடுத்தான். முதலில் ஸ்போர்ட்ஸ் ஷாப்பிற்கு சென்று தேவையான பொருட்களின் லிஸ்டை வைத்து அவனே தரமானவற்றை தேர்ந்தெடுத்து பள்ளிக்கு கொண்டு சேர்க்க ஏற்பாடுகளை செய்தான். அடுத்து ஆடிட்டோரியத்துக்கு தேவையான பொருட்களை எடுக்க லிஸ்டோடு கடைக்குள் நுழையவும் அவனுடைய அலைபேசி ஒலிக்கவும் மிக சரியாக இருந்தது. சரஸ்வதியின் எண்ணில் இருந்து அழைப்பு வந்திருக்க யோசனையுடன் எடுத்தான். ஆனால் பேசியது வேறு யாரோ என்ற போது மெல்லிய பதட்டம் சூழ்ந்தது. சார், இங்க ஒரு 60 வயசு மதிக்கத்தக்க லேடி மயக்கமா இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்த போன்ல இருந்த நம்பர் பார்த்துட்டு கூப்பிடுறோம். விஷயத்தை கேட்டு ஒன்றுமே புரியாமல் அப்படியே விக்கித்து நின்றான். ரீசன்ட் கால்ல சுஜாதாங்கிற நம்பர் இருந்தது. அவங்களத்தான் முதல்ல கூப்பிட்டோம். ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வந்தது. அதனால தான் அடுத்திருந்த உங்க நம்பரை கூப்பிட்டோம். சீக்கிரம் வரீங்களா? அவர்கள் குறிப்பிட்ட முகவரி அவன் நின்று கொண்டிருந்த இடத்துக்கு சமீபம்தான். உள்ளே சென்றவன் கடை முதலாளியிடம் லிஸ்டை ஒப்படைத்தான். மியூசிக் சிஸ்டம் முதற்கொண்டு வயர்லெஸ் மைக் வரைக்கும் அத்தனையும் அதில் உள்ளபடி முதல் தரமானதாய் பள்ளிக்கு அனுப்பிவிட்டு பில்லை பள்ளி முகவரிக்கு அனுப்பி வைக்கும்படி சொல்லிவிட்டு அவசரமாய் வெளியில் வந்தான். பைக்கை விரட்டி கொண்டு அவர்கள் குறிப்பிட்ட இடத்துக்கு வர பொன்னியம்மன் கோவிலை ஒட்டிய பேருந்து நிலையம் என்று லொகேஷன் காட்டியது. கொஞ்சம் அனாதரவான பகுதி. மெல்லிய பதட்டத்தோடு அங்கிருந்த சலூனில் சென்று விசாரிக்க ஒரு பெண்மணி மயக்கமடைந்து விழ அவரை தூக்கி கொண்டு பக்கத்து கிளினிக்குக்கு சென்றதாக சுட்டி காட்டினார்கள். பறந்தடித்து கொண்டு ஓடினான். நல்ல வேளையாக சரஸ்வதி மயக்கம் தெளிந்து படுத்திருக்க ட்ரிப்ஸ் இறங்கிக் கொண்டிருந்தது. கொண்டு வந்து சேர்த்திருந்தவர்கள் இவனை பார்த்ததும் ஏகப்பட்ட நன்றியை வாங்கிக் கொண்டு இடத்தை காலி செய்திருந்தார்கள். என்னாச்சு ஆண்டி, நீங்க இங்க எப்படி என்றான் கவலையோடு. பொன்னியம்மனுக்கு ஒரு நேர்த்தி கடன் இருந்தது. அது மிச்சம் இருக்கிறதால தானோ என்னவோ கல்யாணம் தள்ளிட்டே போகுதுன்னு அதை செய்துட வந்த இடத்துல பிபி குறைஞ்சு போச்சு. இப்போ எப்படி இருக்கு ஆண்டி? பரவாயில்ல, வீட்டுக்கு போய் கொஞ்சம் படுத்து எழுப்புனா சரியா இருக்கும். ஒரு ஆட்டோ பிடிச்சு விடுங்க போதும் என்றார் சோர்வாக. அப்படி ஆட்டோவில் தனியாக அனுப்புகின்ற சூழல் இல்லை என்று அவனுக்கு நன்றாகவே தெரிய ட்ரிப்ஸ் ஏறி முடியும் மட்டும் காத்திருந்தவன் டிஸ்சார்ஜ் செய்து பைக்கில் அழைத்து கொண்டு கிளம்பியிருந்தான். சிக்னலுக்காக காத்திருந்த நிமிஷம்தான் செக்கப் முடித்து பசியும் களைப்புமாய் ஆட்டோவில் நண்பரோடு அமர்ந்திருந்த சத்தியமூர்த்தியின் கண்களில் பட்டு தொலைத்தான்.
கவனம் முழுக்க பாதையில் வைத்து விருட்டென வாகனத்தை எடுத்து சந்தடியில் கலந்து காணாமல் போன மகன் சென்ற பாதையையே வெறித்து பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தார். திட்டமிட்டதெல்லாம் அந்த திட்டப்படியே நடந்தால் உலகில் சந்தோஷம்தான் அனைவருக்கும் திகட்டாத தின்பண்டம். சரஸ்வதியை கொண்டு வந்து வீட்டில் விட்டுவிட்டு அவர் இப்போது நன்றாக இருக்கிறார் என்று உறுதி செய்து கொண்டு பக்கத்து வீட்டு பெண்ணை துணைக்கு வைத்துவிட்டு திரும்பவும் கடைக்கு வந்து சேர்ந்தான். அவன் ஆர்டர் செய்திருந்த பொருட்கள் எல்லாம் பேக்கிங் செக்ஷனுக்கு சென்று விட்டதாக சொன்னார்கள். பில்லை பள்ளிக்கு அனுப்ப சொல்லிவிட்டு கிளம்பியிருந்தான். இருந்த பதட்டத்தில் அத்தனை பொருட்களும் உங்களிடம் இருந்ததா, வேறு ஏதாவது விடுபட்டு இருக்கிறதா என்று அவனும் கேட்கவில்லை. இருந்த கூட்ட நெரிசலில் கடை முதலாளியும் விடுபட்ட பொருள்களை பற்றி கூறவே இல்லை. எல்லா காரியத்திலும் கண்ணும் கருத்துமாயிருப்பவன் முதன் முறையாய் கருத்தில் கண் வைக்க தவறிப்போனான். மீண்டும் பள்ளிக்கு வந்து வேலையை முடித்துவிட்டு கிளம்பிய நிமிடம் சுஜாதாவிடம் இருந்து அழைப்பு வந்தது. எடுத்த நொடி குரலாலேயே அணைத்து ஆலிங்கனம் செய்தவள் குரலில் அவ்வளவு கண்ணீர் ததும்பியது. ரொம்ப thanks Diva, நீங்க மட்டும் இல்லைன்னா அம்மாவுடைய நிலைமை என்ன ஆகியிருக்கும்? அப்படியெல்லாம் எதுவும் ஆகி இருக்காது. ஆனா இனிமே அவங்கள தனியா அனுப்பாத சுஜா என்றான் கவலையாக. சொன்னா கேட்டா தானே, 10 குழந்தைகளை வளர்க்கறதை விட கஷ்டம் ஒரு வயசானவங்களை பராமரிக்கிறது. அலுத்து கொண்ட போது இறுக்கம் மறைந்து மெல்லிய புன்னகை படர்ந்தது இருவருக்கும். அப்போ 10 குழந்தைகளை வளர்க்கிற அளவுக்கு மேடம் பயிற்சி ஆயிட்டீங்க, அப்படித்தானே என்றான் அவளுக்கென்று வைத்திருக்கும் பிரத்யேக குரலில். நினப்புதான், சார் ஸ்கூல் ஆரம்பிக்கிற ஐடியால இருக்கிறார் போல என்று கேலி பேசியவள் சற்று நேரம் பேசிவிட்டுத்தான் அழைப்பை துண்டித்தாள். வீட்டுக்கு வண்டியை செலுத்தியவன் சிந்தனை முழுக்க அப்பாதான் நிறைந்திருந்தார். எப்போதும் உடன் வருகிறேன் என்று திவாகர் சொன்னாலும் மறுத்து விடுவார். எத்தனை வற்புறுத்தினாலும் அதை மறுத்து சொல்ல அவரிடம் என்று பிரத்யேக காரணம் இருக்கும். அதற்கு பின் இருக்கும் ரகசியத்தை ஒரு நாள் பவித்ரா உடைத்த போது அப்படி ஒரு வியப்பும் சிரிப்புமாய் அந்த தருணம் கடந்து போயிருக்கிறது. திவாண்ணா, அப்பா ஏன் உன்னை அழைச்சிட்டு போக மாட்டேன்னு சொல்றார் தெரியுமா? அங்க ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கிற உடுப்பி ஹோட்டல்ல மசால் தோசையும் டிகிரி காஃபியும் சாப்பிடணும். அப்புறம் அங்க மரத்தடியில இருக்கிற ஜூஸ் கடையில 2 கிளாஸ் கரும்பு ஜூஸ் வாங்கி சாப்பிடுவாராம். இதெல்லாம் உன்னை கூப்பிட்டுட்டு போனா நடக்காதில்ல. மசால் தோசையில கிழங்கு இருக்கு, அது கேஸ். காஃபி குடிச்சா பிபி அதிகமாகும். அதுவும் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்ட்ராங் காஃபினா நீ அனுமதிக்கவே மாட்ட. அப்புறம் கரும்பு ஜூஸ், அதுவும் 2 டம்ளர். அப்பாவுக்கு இருக்கிற சுகருக்கு கண்ணால பார்க்கவே நீ விடமாட்ட.
அதான் அவர் உன்னை கழட்டி விட்டுட்டு நைஸா தனியா போறார். பவித்ரா சொல்லிக்கொண்டு சிரிக்கும்போது சத்தியமூர்த்தியும் தலை கோணி உடல் வளைத்து முதிர்ந்த குழந்தையைப் போல் சிரிப்பதை பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கும். இன்றைக்கு ஏனோ என்றும் இல்லாத திருநாளாக திவாகரை உடன் அழைத்து இருக்க தன்னால் உடன் செல்ல முடியவில்லையே என்ற வருத்தம் மெல்ல எட்டி பார்த்தது. வீட்டுக்கு வந்து சேர்ந்த போது ஈசி சேரில் தலை சாய்த்து சிட் அவுட்டில் படுத்திருந்தார். நிமிர்ந்து பார்த்துவிட்டு மீண்டும் கண்களை மூடிக்கொண்டார். அறைக்குள் சென்று புத்துணர்வாகி வந்தவன் தங்கை தந்த காஃபியோடு வந்து அப்பாவின் எதிரில் அமர்ந்தார். அவர் எதுவும் கேட்காமல் அப்படியே கண் மூடி படுத்திருந்தார். அப்பா, ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்க? மருந்து தந்திருக்காங்க, முடிஞ்ச அளவு சீக்கிரம் ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க என்றார் கண்களை திறக்காமலேயே. நல்லதுதான்ப்பா, இப்ப கண் ஆப்ரேஷன் எல்லாம் ரொம்பவே சாதாரணமாயிட்டது. எல்லாம் அரை மணி நேரத்துல முடிச்சு அனுப்பிடுறாங்க. எப்ப வச்சுக்கலாம்னு சொல்லுங்க என்றான் மென்மையான குரலில். நித்யா கிட்ட சொன்ன, மாப்பிள்ளைக்கு எப்போ லீவு கிடைக்கும்னு கேட்டுட்டு இதை செய்யணும் என்றார் நிமிர்ந்து அமர்ந்து. புரியாமல் அவர் முகத்தையே பார்த்தான். அப்பாவின் ஆபரேஷனுக்கும் திருமணமாகி போன தங்கைக்கும் அவள் கணவனுக்கும் என்ன சம்பந்தம் என்ற கேள்வி எழுந்தது. அவங்க எதுக்குப்பா? பின்ன நான் யாரை நம்பி கண்ணை அறுத்துட்டு படுத்துக்க? ஆம்பளை நான் பாத்ரூம் போகிறதுக்கு பொம்பளை பிள்ளைங்க கையை பிடிச்சிட்டு போக முடியுமா? 2 நாள் 4 நாள்னாலும் எனக்கு கை துணைக்கு யாராவது வேண்டாமா? அவர் விட்டேத்தியாக சொல்ல துடித்து போய் நிமிர்ந்து பார்த்தான். அப்பா, என்னப்பா பேச்சு இது? நான் இல்லையா உங்களை உள்ளங்கையில வச்சு தாங்க மாட்டனா? அவன் முகத்தையே பார்க்காமல் ஒரு அலட்சிய சிரிப்பு சிரித்தார். அது சரியாக திவாகரின் நெஞ்சில் வந்து மோதியது. உனக்கு எதுக்குப்பா வீண் சிரமம்? உனக்கு 1000 வேலைகள் இருக்கும். என்னை பார்த்துக்கிறதும் பராமரிக்கிறதும் உன்னுடைய வேலையா என்ன? குரலில் அத்தனை அவநம்பிக்கை. ஒரு மகனுக்கு தகப்பன் தரும் தண்டனை இதைவிட பெரியதாக இருக்க முடியாது. உங்களை பார்த்துக்கிறத விட எனக்கு என்னப்பா முக்கியமான வேலை இருக்க போகுது? ஏன்பா ஒரு மாதிரி பேசுறீங்க? இன்னைக்கு நீங்க கூப்பிட்டு என்னால வர முடியாததுக்கான காரணத்தை சொல்லிட்டு தானே போனேன். மொத்த ஆதங்கத்தையும் கொத்து கொத்தாய் வார்த்தைகளில் பதிய முற்பட திரும்பி ஒரு முறை மகன் முகத்தை பார்த்தவர் எழுந்து உள்ளே போக முற்பட்டார். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.